இன்றைய தினம் நாடு கடுமையான ஒரு நெருக்கடியை எதிர்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உலக அளவிலே மிக பெரும் நெருக்கடி பார்த்து கொண்டு உலகிலே நெருக்கடி சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் ட்ரம்ப் கும்பல் உலக நாடுகள் மீது பொருளாதார தடை, வரியை சுமத்துவது, போர்களை நடத்துவது என்று நெருக்கடியின் சுமைகளை மக்கள் மீது சுமத்துறதுங்கிற நிலையில் இருக்கு. அதுபோல நெருக்கடியின் சுமைகளை இந்துத்துவ பாசிச மோடி கும்பல் இந்திய மக்கள் மீது திணிப்பதும், குறிப்பாக சொல்லப்போனால் ஜிஎஸ்டி, நாணய மதிப்பிழப்பு, கோவிட் தொற்றுக்கு பின்னால் மக்களுடைய நல்வாழ்வுக்கான நிதிகளை வெட்டுவது என்று தொடர்ந்து பண்ணுறதும், தொழிலாளருக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வர்றது, விவசாயிகளுடைய உரிமைகளை பறிக்கிற சட்டங்களை கொண்டு வருவது என்று கடுமையாக தாக்குதல் தொடுக்கிற இந்த சூழலில் மக்கள் அனைவரும் அதை எதிர்த்து போராடி போராடி கொண்டிருக்கிறார்கள் தன்னியல்பா. அதே நேரத்தில் தங்களுடைய எதிர்ப்புகளை அமைதியான முறையிலே தெரிவிக்க வேண்டும் என்று தேர்தலிலே மோடி கும்பலுக்கு எதிராக வாக்களிக்க முயற்சி செய்கிறாங்க. ஆனால் மோடி கும்பல் அந்த மக்களுடைய எதிர்ப்புகளை புறக்கணித்துவிட்டு மோசடியாக ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து கொண்டு இன்றைய தினம் எஸ்ஐஆர் என்று சொல்லி வாக்குரிமையை பறிக்கக்கூடியதை பார்க்கிறோம். கள்ளத்தனமாக குடியுரிமை பறிக்கக்கூடிய முயற்சிகளை நாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் கூட கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிற செய்தி நாம் பார்க்கிறோம். பாசிசம் ஒரு பாய்ச்சலை நோக்கி கொண்டிருக்கிற சூழல்ல தமிழகத்தில், இந்தியாவில் இடதுசாரிகள் ஒன்றுபட வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள், இயக்கங்கள், அரங்குகள், அரங்க இயக்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டங்களில் இந்த கூட்டம் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு நூலை அறிமுகம் செய்து இன்று பாசம் நிலவுவதற்கான பொருளில் அடிப்படை என்ன என்பதை எடுத்துக்காட்டி அந்த அடிப்படையில் பாசிசத்தை இடதுசாரிகள் ஒரு குறிப்பான திட்டத்தின் அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த கருத்தில் உடன்பாடு வரலாம், வராமல் கூட இருக்கலாம். ஆனால் இடதுசாரிகள் ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்து நம்ம எல்லோரும் மத்தியில் இருக்குது. எல்லா இடங்களும் இயக்கம் நடக்குது. இப்போ நான்காம் தேதி கூட தோழர் முருகேசன் பரந்தாமன் அங்கே கும்பகோணம் பகுதியில் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். ஆக இடதுசாரிகள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய களம் தேவை அதிகரித்துக் கொண்டிருக்குங்கிறத எல்லாரும் உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இங்கே வந்திருக்க உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைய தினம் நாம பாட்டாளி சமரணை பொறுத்தவரையிலும் வைக்கிற விஷயம் என்னன்னா, இன்று நிலவக்கூடிய நெருக்கடியிலிருந்து தீர்வு காண்பதற்கு ஒரே வழி நவதாராளமயம், உலகமயம், தனியார்மய கொள்கைகளை ஒழித்து கட்டாமல் எந்த பிரச்சனையும் தீர்வு காண முடியாது என்ற கருத்தை முன்வைக்கிறோம். நவதாராளமயம், உலகமய, தனியார்மய கொள்கையை கொண்டு வரும்போது என்ன சொன்னார்கள்? இந்த கொள்கை வந்தா அந்நிய மூலதனம் வரும், அந்நிய தொழில்நுட்பம் வரும், அப்படி வந்தால் நாட்டில் தொழிலும் பெருகும், வேலை வாய்ப்பு பெருகும், ஏற்றுமதி பெருகும், அந்நிய செலாவணி நெருக்கடி தீரும், அந்நிய கடன் தீர்ந்து போயிடும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைய தினம் நெருக்கடி கடுமையாக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் இருபதாயிரம் கோடி ரூபாய் இருந்த அந்நிய கடன் இன்றைய தினம் ரெண்டு லட்சம் இரு இருநூறு லட்சம் கோடியை தாண்டிடுச்சு. மீள முடியாத அந்நிய கடன் என்ற கூடிய சுனாமியில் இந்தியாவும் மூன்றாவது நாடு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். உள்நாட்டிலே மக்களுக்கு வேலை இல்லை, வேலைக்கு தகுந்த ஊதியம் இல்லை, எட்டு மணி நேர வேலை இல்லை, நிரந்தர வேலை இல்லை. மக்கள் நாடோடிகளாக கிராமப்புறத்திலே அலைந்து கொண்டிருக்கிற காட்சி நாம் பார்க்கிறோம். தொழிலாளருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு நூற்றம்பது ஆண்டு காலம் அவர்களை பின்னால் தள்ளுறதை நாம் பார்க்கிறோம். அப்போ உலகமயம் தாராளமயம் என்ன நிலையை உருவாக்கிறது? அமெரிக்க ஐரோப்பிய கார்பரேட்டுகள் இந்த நாட்டை சூறையாடி செல்வ வளங்கள் எல்லாம் உறிஞ்சு கொண்டு போயிட்டான். வளரும் நாடுகளிலிருந்து இந்த முப்பது ஆண்டுகளில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ட்ரில்லியன் டாலர் கொள்ளடிச்சு கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனா நாடு காலனி ஆதிக்க காலத்தை விட ஏற்றத்தாழ்வில பார்த்தா பின்னுக்கு போயிருக்கிறான். காலனி ஆட்சியை விட மோசமாக போயிடுச்சுங்கிறான். இந்த புதிய காலனி ஆட்சி ஆதிக்கத்தில் காலனி ஆதிக்கத்தை விட மோசமான நிலையை நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட கொள்கை அமெரிக்காவிலும் தோல்வி, ஐரோப்பாவிலும் தோல்வி, இந்தியாவிலும் தோல்வி, உலக அளவிலே தோல்வி. இந்த பேரழிவு கொள்கையை ஒழித்து கட்டாமல் மாற்றமே கிடையாது. இதில் சீர்திருத்தம் கொண்டு வந்து திருத்தம் கொண்டு வந்தால் எதுவும் செய்ய முடியாது. ஆக இதை ஒழிப்பது ஒன்றுதான் வழி என்ற கருத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். அதன் மூலம்தான் இந்தியாவுடைய இறையாண்மை, கடந்த காலத்து குறைந்தபட்ச இறையாண்மை நமக்கு இருந்தது. வெளிநாட்டிலிருந்து எவ்வளோ மூலதனம் வர்றது, எவ்வளோ வியாபாரம் பண்ணுறதுங்கிறத கட்டுப்படுத்துகிற உரிமை நமக்கு இருந்தது. இன்னைக்கு எதுவுமே இல்லை. நாடுகளுடைய இறையாண்மை பறிக்கப்பட்டாச்சு. இன்னைக்கு நம்முடைய நாட்டினுடைய இறையாண்மை தீர்மானிக்கிறது அமெரிக்காவாக இருக்குது. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னு சொல்கிறான். என்ன சொல்கிறான்? சுதந்திரமான வர்த்தகம் சொல்கிறான். அவன் இங்கே வந்து என்ன வேணாலும் வர்த்தகம் பண்ணலாம், முதலீடு போடலாம். ஆனால் அவனோடு நம்ம வர்த்தகம் பண்ண முடியாதுங்கிறதா இப்போ காட்டுறோம். அமெரிக்காக்கார ஐம்பது பர்சன்ட் வரி போடுறதும், பொருளாதார தடை விதிக்கிறதும், அப்படி சுதந்திரமான வர்த்தகங்கிறதுலாம் நமக்கு கிடையாது, அவங்களுக்கு தான் சுதந்திரமான வர்த்தகம். ஆக இந்தியாவுடைய இறையாண்மை மீட்கணும்னு சொன்னால் உலகமய தனியார்மய கொள்கையை ஒழிப்பது ஒன்றுதான் வழி என்று கருதுகிறோம். அதுபோல கார்பரேட் நிலப்பிரபுத்துவ கூட்டுக்களவாணி முதலாளித்துவ சொத்துக்களை அரசுடைமையாக்குறது. ஒரு சிறு கும்பல் கொழுத்து வளர்ந்திருக்குது. அமெரிக்க கார்பரேட்டோடு சேர்ந்து அம்பானி, அதானி, வேதாந்தா போன்ற ஒரு சில குடும்பங்கள் கொழுத்து வளர்ந்திருக்குது. அந்த குடும்பங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யாமல் மாற்றமே கிடையாது. ஆகவே இந்திய பெருமுதலாளிகளை ஒரு சிறு கும்பல் தான் இந்த நாட்டை ஆதிக்கம் பண்ணுது. அதுக்கு தான் பாசிசம் தேவைப்படுது. ஆகவே அந்த கும்பலுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணுற கருத்தை பறிமுதல் செய்து அரசுடைமையாக்கின்ற கருத்தை நாம் முன்வைக்கிறோம். அதுபோல அரசு முதலாளித்துவம், சமூக நல அரசு, சமூக நீதி காத்தல், இந்த கருத்து மிக மிக முக்கியம். இது வெறும் சீர்திருத்தங்கிறது அல்ல. இன்றைய தினம் மம்தானி அமெரிக்காவில் ஜெயிச்சிருக்கிறதே பார்த்தீங்கன்னா மக்கள் நல்வாழ்வு கோரிக்கைகள் முன் வச்சு தான் ஜெயிச்சிருக்கிறாரு. இப்போ மக்கள் நல்வாழ்வு சமூக நல அரசு மீட்டெடுத்தாதான் குறைந்த மக்களுடைய கல்வி, மருத்துவம், சுகாதாரம், வேலை, வேலைக்கெல்லாம் நிவாரணம், இந்த கோரிக்கையெல்லாம் பெற முடியும். ஆகவே அரசு முதலாளித்துவம், சமூக நீதி, சமூக அரசு என்ற கோரிக்கையை நாம் முன்வைக்க வேண்டியிருக்குது. தேர்தல் தில்லுமுள்ளு செய்து வாக்கு திருட்டு மூலம் ஆட்சிக்கு அமர்ந்த மோடி இப்போ அடுத்த கட்டமாக வந்து வாக்குரிமை பறிக்கிறதுக்கு வந்துட்டாரு. இந்த தேர்தல் மூலமாக மோடியை வீழ்த்த முடியாது. மோடி ஷா கும்பலை பதவி விலக சொல்லி போராடுறதான் வழியாக இருக்குது. இதை நாட்டு மக்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த தேர்தல் தில்லுமுள்ளு தடுத்து நிறுத்தாமல் தேர்தல் மூலமாக வீழ்த்துறது சாத்தியமே இல்லை. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கூடிய இந்த ஆணையம் கலைக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறோம். எதிர்கட்சி தலைவர் கூட பாராளுமன்றத்தில் சொன்னார், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மூன்று பேரும் சேர்ந்து ஓட்டு போட்டு தேர்தல் கமிஷனுடைய தலைமை தேர்தல் கமிஷனரை நியமனம் செய்யணும்னு சொல்லும்போது தலைமை நீதிபதிக்கு இருந்த அதிகாரத்தை பறிச்சாச்சு. இப்போ மூணு ஓட்டில் ரெண்டு ஓட்டு ஆளுங்கட்சிக்கு, ஒரு ஓட்டு எதிர்கட்சிக்கு. இப்போ ரெண்டு ஓட்டு உள்ளவன் தான் யாரை சொல்கிறானோ அவன் தான் தலைமை நீதி தலைமை தேர்தல் கமிஷன் வர முடியுங்கிறதா முடிவு. அந்த முடிவு அடிப்படையில் தேர்தல் கமிஷன் நியமிச்சாங்க. அந்த தேர்தல் கமிஷன் என்ன ஃப்ராடு பண்ணாலும் அவன் மேல் நடவடிக்கை வரக்கூடாதுன்னு சட்டமும் கொண்டு வந்தாச்சு மோடி. ஆகவே ஒருதலை பட்சமாக மோடி ஆட்களை கொண்டு வந்து இப்போ தன் விருப்பம் போல சட்டவிரோதமாக வாக்குரிமை பறிப்பது, குடியுரிமை பறிக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காரு. அதை வந்து கலைக்கணுன்ற கோரிக்கை வைக்கிறோம். இந்த சட்டவிரோத தேர்தல் ஆணையத்தை கலைக்கணும், எஸ்ஐஆரை ஒழிக்கணும், புதிய ஆணையம் அமைச்சு நேர்மையாக தேர்தல் நடத்தினாதான் ஒன்றியத்தில் சட்டப்படியான ஒரு ஆட்சி அமைக்க முடியும் என்ற கருத்து வைக்கிறோம். அதுபோல சுயசார்பு, மதச்சார்பின்மை, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி குடியரசு, சாதி சனாதன ஒழிப்பு, தேசிய ஜனநாயக அரசமைத்துன்ற கோரிக்கை முன்வைக்கிறோம். சுயசார்பு பொருளாதாரம் தான் தீர்வு. அந்நிய மூலதனத்தை சார்ந்து இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியமைக்க முடியாது என்பது இந்த நாற்பது ஆண்டுகால வரலாறு.
அந்நிய மூலதனத்தை சார்ந்து தொழிலும் பெருக்க முடியும் என்று ஆளுநர்கள் சொல்லுகிறார்கள். மோடி மட்டும் சொல்ல, எதிர்கட்சிகளும் சொல்கிறாங்க. ஆனால் நாம் சொல்கிறோம், அந்நிய நிதிகளை சார்ந்து தொழில் வளர்ச்சி சாத்தியமே இல்லை. அதே போல் மதச்சார்பின்மை உயர்த்தி பிடிக்க வேண்டியது, மக்களுடைய ஒற்றுமை உயர்த்தி பிடிக்க வேண்டியது. மக்கள் ஒற்றுமையாக இல்லைன்னு சொன்னால் நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு போக முடியாது. மாநில உரிமைகள்லாம் இன்று பறிக்கப்பட்டு மத்தியில் குவிக்கப்படக்கூடிய சூழலில் மாநில அரசு ஆட்சி கோரிக்கை, மாநிலங்களுக்கு சுய நிர்ணய உரிமை கோரிக்கை எழுப்ப வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் மாநில கூட்டாட்சி குடியரசை நாம் நிலைநாட்ட முடியும்னு சொல்கிறோம். அதுபோல் சாதி ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு, தேசிய ஜனநாயக அரசு அமைக்கணும்னு சொல்கிறோம். இன்றைக்கி பாஜக எம்பி ஒருத்தர் சொல்கிறார், இந்தியாவில் எல்லா மாநிலமும் சனாதனத்தை ஏற்றுக்குச்சு, தமிழ்நாடு மட்டும் ஏற்றுக்கல என்று சொல்லுகிறார். அப்போ சனாதனத்தை சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை தூக்கி எறிந்துவிட்டு சனாதனத்தின் அடிப்படை ஆட்சி என்று இன்னைக்கு பாஜக முழங்குறாங்க. அதை ஒழித்து, அதை எதிர்த்து போராடி நம்ம சனாதன ஒழிப்பு, சாதி ஒழிப்பு என்ற கோட்பாட்டை உயர்த்தி பிடிப்பதும் தேசிய ஜனநாயக அரசமைக்கின்ற கோட்பாட்டை உயர்த்தி பிடிக்கின்ற கருத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த அடிப்படையிலே இடதுசாரிகள் ஒரு குறைந்தபட்ச திட்டத்தின் அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும் என்று கருதுகிறோம். அதுபோல பாஜகவை அதிகாரத்திலிருந்து விரட்டுவதற்காக பரந்த ஜனநாயக சக்தியுடன் இணைந்து ஒரு பரந்த முன்னணியை அமைக்கின்ற கருத்தை முன்வைக்கிறோம். இந்த கருத்துக்களிலே நமக்குள் சில கருத்துக்களில் உடன்பாடு வரலாம், வராமல் கூட போகலாம். ஆனால் பாஜக வீழ்த்தணும் என்பதில் நமக்கு எல்லாருக்கும் ஒத்த கருத்து இருக்குது. அதனால் பல்வேறு இடங்களில் பல்வேறு தளங்களில் இடதுசாரிகள் ஒற்றுமைக்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த கருத்துக்களை தோழர்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.